முளைக்கட்டிய பச்சை பயிறு கூட கொஞ்சமாக கடலை மாவு, ஓட்ஸ் எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி ரெடி பண்ணுங்க. இதில் சீக்கிரத்துக்கு மல்டி கலரில் நான் கேப்சிகம் எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி, ஸ்ப்ரிங் ஆனியனோட க்ரீன் பார்ட் எடுத்திருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ், பெப்பர், உப்பு, சர்க்கரை எடுத்திருக்கேன். கேரட்டை நல்லா துருவி சேர்த்துக்கோங்க. மாவு பார்த்திங்கன்னா பச்சை பயிரை நல்லா தண்ணி ஊற்றி விழுத அரைச்சிட்டு கடலை மாவு, அரிசி மாவு சேர்த்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட்டு விட்டுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக தயிர் சேர்த்துட்டிங்கனாவே கரெக்டாக இருக்கும். ஃபைனலாக இதில் கொஞ்சமாக பன்னீரும் உதிர்த்து சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். உதிர்த்து வச்ச பன்னீர், காய்கறி, மாவு எல்லாத்தையும் ஒன்று போல் சேர்த்துட்டு டெக்ஸ்சர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கணும். இதுக்கப்புறம் தோசை பேனில் அடை மாதிரி கூட ஊற்றிக்கலாம். நான் சாண்ட்விச் மேக்கரில் ஊற்றி எடுத்துக்க போகிறேன். ஊற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக பட்டர், நெய், அப்படி இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்திங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். இது கூட டொமேட்டோ சாஸ் இல்லை க்ரீன் சட்னி வச்சு சர்வ் பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.